ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இது வந்து மனோரா, தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அருகாமையில், பேராவூரணிக்கு அருகாமையில் உள்ள மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலாத்தலம். இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலுலேருந்து கட்டப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு சின்னமாக இந்த பகுதி மக்களுடைய மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கிக்கிட்டு இருக்குது. இதனால் அரசு இதை கையில் எடுத்து மாவட்ட ஆட்சியரோட நேரடி கட்டுப்பாட்டிலையும் சுற்றுலா மேம்பாட்டுக்காண்டு பல கோடி ரூபாயை ஒதுக்கி இதை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மனோரா வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த இதுக்குள்ளே வரும்போது வாகன கட்டணமாக இரநூறுவா வாங்கியிருக்கிறாங்க. இது சுற்றுலாத்துறை அனுமதியோட உள்ளூர் பஞ்சாயத்தில் வாங்கியிருக்கிறாங்க. சாரி, வாகன கட்டணமாக இரநூறுன்னு சொல்லியிருக்கேன், இருபது ரூபா. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த வர்ற அனைத்து வாகனத்துக்கும் ஒரு வாகனம் தவறாமல் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சேர் போட்டு ஒருத்தர் உட்கார வச்சு அழகாக வசூல் பண்ணுறாங்க. யாருமே டிக்கெட் எடுக்காமல் இல்லை. நான் வந்திருக்கிற ஃபேமிலியோடு வந்திருக்கிறதுக்கு அஞ்சு டிக்கெட் நான் எடுத்திருக்கிறேன். இது மாதிரி காலையிலேருந்து இப்போ நான் வந்து இந்த பதிவு போடுறது வந்து பத்து அஞ்சு மாலை ஐந்து மணி. அப்போ காலையிலேருந்து எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, இந்த லீவ்லலாம் எவ்வளோ பேர் வந்துருவாங்க அப்படிங்கிற கால்குலேஷன்லாம் பொதுமக்களான உங்களுக்கும் இதை பார்க்குற அதிகாரிகளுக்கும் நான் கொடுக்குறேன். இதில் எதுக்காண்டி இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இதை எவ்வளோ மோசமாக பராமரிக்கிறாங்கிறத இப்போ காட்ட போகிறேன். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பல கோடி ரூபா ஒதுக்கி இதில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த ஒதுக்கீடு பண்ணி அந்த வேலை நடந்த உடனே நல்லா வீடியோ எடுத்து ஃப்ளாஷ் பண்ணி எல்லாம் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பராமரிப்பு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா எந்த பராமரிப்பும் கிடையாது. அதாவது சிறுவர்கள் விளையாடுறதுக்காண்டி இந்த இடம் போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஊஞ்சலில் விளையாண்டுட்டு கீழே பிள்ளைங்க விழுந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க அடிபடாமல் இருக்கிறதுக்கு கீழே மணல் இருக்கணும். ஸோ இது எங்கேயுமே மணல் கிடையாது. அடுத்து இந்த பிள்ளைங்க பிள்ளைங்க விளையாடுறதுக்காண்டி உள்ள ஒரு ஒரு பைக் மாதிரி ஒரு ஜம்பிங் ஸ்ப்ரிங் உள்ளது. கையால் நம்மளே கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடக்கு. அந்த இந்த ஊஞ்சல் இதெல்லாம் இதெல்லாம் சுற்றுலா நிதி ஒதுக்கி சுற்றுலாத்தல மேம்பாட்டில் பண்ணும்போது மிக அருமையாக இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து காடு மாதிரி மண்டி போய் கிடக்கு. இதை வந்து சுத்தம் பண்ணுறது கூட கிடையாது. ஒரு ஆளை உட்கார வச்சு உள்ளே போகிற அத்தனை பேருக்கும் பத்து ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. ஒரு ஆளை விட்டு இதை சுத்தம் பண்ணியிருக்கலாம். அந்த சுத்தம் பண்ணுறதே கிடையாது. இப்போ சின்ன பிள்ளைங்க இதுக்குள்ளே விளாண்டுக்கிட்டு இருக்கு, பூச்சி போட்டால் பாம்பு ஏதோ வருது அப்படின்னா கூட இது யார் பொறுப்பேற்பா அப்படின்னு தெரியல. அது இல்லாமல் இது வந்து இப்போ வந்து சம்மர் ஹாலிடே, கோடை விடுமுறை காலத்தில் எவ்வளோ மக்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வெளியூர் போக முடிஞ்சவங்க கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி சுற்றுவாங்க. இப்போ லோக்கலில் உள்ளவங்க நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க மனோரா இந்த மாதிரி பீச்சு, சின்ன சின்ன பார்க்கு இந்த மாதிரி தான் போக நினைப்பாங்க. அப்போ வரும்போது இங்கே பிள்ளைங்களை விளையாட விடலாம்னா இந்த ஊஞ்சல்களோட அவல நிலைகளை பாருங்கள், அறுந்து கிடக்கு.
இப்போ இதுதான், அதாவது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அது தீபாவளி சீசன், பொங்கல் சீசன் மாதிரி இதெல்லாம் சுற்றுலாத்தலத்துக்கு வர்ற நேரம் மக்கள். அப்போ அந்த நேரத்தில் இதுக்கெல்லாம் பராமரிப்பு இல்லை. இந்தா அங்கே ஒன்று, அந்த லாஸ்ட்டில் ஒன்று, இந்த அங்கே ஒன்று, அந்த இது இருக்குல்ல, அந்த சின்னதில் பார்த்தீங்கன்னா கட்டா கட்டாக எடுத்து மேலே மாட்டி வச்சுருக்காங்க. அதில் உட்காந்து பிள்ளைங்களை விளையாட விட்றதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. இப்போ இவ்வளோ மோசமாக இந்த குப்பைகளை கூட கூட்டலை, ஆனால் கரெக்டாக வசூல் பண்ணுறாங்க. அந்த வசூல் பண்ணுற நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா கரெக்டாக வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால். அதே சமயத்தில் இதை நிர்வாகம் பண்ணாத நிர்வாகத்துக்கும் வேடிக்கை பார்க்குற அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது அதுக்காண்டி தான் அந்த பதிவு. மாற்றம் வேணும், மாற்றமே நிலையானது. மிக பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் நம்ம பகுதியில் இருக்குது. பசுமையாக இதை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஒரே ஒரு கோரிக்கைக்காண்டி மட்டும்தான் இந்த பதிவு. வேறு யாரையும் புண்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கிடையவே கிடையாது. நிச்சயமாக இது வந்து சரி பண்ணணும், சரி பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு தூய்மையாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது வந்து நான் பார்க்கில் மட்டும்தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்னும் கடற்கரைக்கெல்லாம் போகலை. அப்போ இதுவே எப்படின்னா அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நிச்சயமாக இதை பார்க்குற அனைவருக்குமே இதோட வந்து இதை எப்படி நம்ம வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இருந்திருப்போம். அதுக்காண்டி தான் அந்த பதிவாக போடுறேன். இதை பார்த்து மக்கள் பயன்பாட்டுக்கு நல்ல விதமாக செஞ்சு கொடுக்கணும்னு அதிகாரிகளை இது மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.